வணக்கம் நண்பர்களே, மற்றொரு விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக என்னுடைய சப்ஸ்கிரைப் ஆகிய நீங்க கூடுதலா யாரும் நான் நினைக்கிறேன் IPL பார்ப்பதில்லை என்பதாக, அதற்காக வேண்டி நான் காணொலிகள் தராமல் இருக்க முடியாது. விளையாட்டு என்று வரும் பொழுது எல்லா காணொலிகளும் தர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நேற்றைய தினம் இடம்பெற்ற IPL தொடருடைய 47வது போட்டி, அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக RR அணியினுடைய செமிஃபைனல் கனவினை நினைவாக்கிய ஒரு போட்டியாக அமைந்திருந்தது. காரணம், RR அணி செமிஃபைனலுக்கு விளையாடுவதா அல்லது செமிஃபைனல் ரவுண்டை விட்டு வெளியேறுமா என்ற ஒரு போட்டியாகத்தான் நேற்றைய போட்டி அமைந்திருந்தது. குஜராத் டைட்டன்ஸ் வெர்சஸ் RR அணிக்குள்ளான போட்டி. குறிப்பாக அந்த சின்ன பையங்க, வெறும் 14 வயசு பையங்க, எப்படி ஒரு துடுப்பாட்டங்க, பேசி வேலையில அப்படி ஒரு துடுப்பாட்டத்தை ஆடியிருந்தார். குறிப்பாக அவருக்கு 14 வயதே ஆகின்றது. ஆனால் 36 பந்துகளில் அவர் சதம் அடித்திருக்கின்றார். பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர்களாக, அதாவது IPL பல சாதனைக்கு சொந்தக்காரராக மாறி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் 14 வயதுல நாங்கெல்லாம் எப்படிங்க இருந்தோம், டிவிக்கு முன்னால இருந்து டிவியில மெச்ச பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் வயது இதற்கு சாதனைக்கு வயது தடை அல்ல என்பதாக நிரூபித்திருக்கின்றார். இப்பொழுது இருக்கக்கூடிய இளம் சந்ததியினருக்கு வயது ஒரு தடை அல்ல என்பதாக நிரூபித்து காட்டியிருக்கிறார். உண்மையிலே அற்புதமான ஒரு துடுப்பாட்ட வீரர். குறிப்பாக எதிர்காலத்திலே இந்தியா அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் மாத்திரமல்லாமல் அதிரடியான ஒரு துடுப்பாட்ட வீரராக ஜொலிக்க இருக்கின்றார் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. குறிப்பாக இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் GT versus RR அணிக்குள்ளான போட்டி. இந்த போட்டியில முதல்ல துடுப்படுத்தாடிய குஜராத் டைட்டன்ஸ் 209 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 4 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் குஜராத் டைட்டன்ஸ் அணியினுடைய ரசிகர்கள் இந்த போட்டியை எங்கப்பா RR எல்லாம் அடிச்சு வெளில போறாங்க, குறிப்பாக RR வெளியே போறது உறுதியாகிட்டு என்பதாக நினைச்சு கொண்டிருக்கும் பொழுதாங்க போட்டி கை மாறி போனது. குஜராத் டைட்டன்ஸ் அணியினுடைய துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாய் சுதர்சன் 39 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 30 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் 1 6 ஓட்டம் அடங்கலாக. சுப்மன் கில் 84 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 50 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் அடங்கலாக. ஜோஸ் பட்லர் ஆட்டமிழக்காமல் 50 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 26 பந்துகளுக்கு. அதே போன்று வாஷிங்டன் சுந்தர் 13, ராகுல் திவாட்டி 9 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக குஜராத் டைட்டன்ஸ் 209 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 4 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜோஃப்ரா ஆச்சியார் 4 ஓவர் பந்து வீசி 49 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட், மகேஷ் தீக்ஷனா 4 ஓவர் பந்து வீசி 35 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று சந்தீப் சர்மா 4 ஓவர் பந்து வீசி 33 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். வனிந்து ஹசரங்க 4 ஓவர் பந்து வீசி 39 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. இதற்கு துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினர் 212 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். வெறுமனே 2 விக்கெட்டினை மாத்திரமே இருந்து 15.5 பந்து வீச்சு பிரதியிலங்க. முதலாவது விக்கெட்டுக்கு 150க்கு மேல இணைப்பாட்டாங்க. எஸ் ஜெய்ஸ்வால் அதே போன்று சூரியவம்சி ஆகியோர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்தார். சஞ்சு சாம்சன் இந்த போட்டியிலே இல்லை. குறிப்பாக இந்த போட்டியினுடைய RR அணியுடைய தலைவராக ரியான் பராக் இருந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. குறிப்பாக எஸ் ஜெய்ஸ்வால் இறுதி வரைக்கும் துடுப்படுத்தாடி இருந்தார். 70 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 40 பந்துகளுக்கு 9 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று சூரியவம்சி 101 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டாருங்க. 38 பந்துக்கு 101 ஓட்டங்க.
என்ன ஒரு துடுப்பாட்டங்க! 7 4 ஓட்டம் 11 6 ஓட்டம் அடங்கலாக 265.8 இருந்ததுங்க ஸ்ட்ரைக் ரேட். அப்படி ஒரு துடுப்படுத்த ஆடி இருந்தார். அதே போல் நிதிஷ் ராணா 4, ரியான் பராக் 32 ஓட்டங்களை பெற்றிருக்கும் பொழுது இந்த போட்டி முடிவுக்கு வந்தது வெறும் 16 ஓவர்களில் இந்த போட்டியினை வெற்றி அடைந்து கொண்டார்கள் RR அணியினர். இதன் மூலமாக தான் பிளே ஆஃபுக்கு செல்வது ஒரு பிளே ஆஃபுக்கு செல்வதற்காக வேண்டி முதல் படிக்கல்லை எட்டி வைத்திருக்கின்றார்கள். மிகுதமாக 5 போட்டிகள் இருக்கின்றன. அந்த 5 போட்டிகளில் வெற்றி பெறுவார்களாக இருந்தால் ஓரளவுக்கு பிளே ஆஃபுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினருக்கு. சூரியவன்சி பல சாதனைகளை முறியடித்திருக்கின்றார். குறிப்பாக அதிக வேகமாக சதம் அடித்தவர், IPL வரலாற்றில் அதிவேகமாக சதம் அடித்தவர்கள் வரிசையிலே இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார்கள். காரணம் கிறிஸ் கெயில் 30 பந்துகள், இவர் 36 பந்துகளில் சதம் அடித்திருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோம் இருந்தால் ஒரு இந்தியா வீரர் ஒரு IPL பெறப்பட்ட அதிக குறைந்த பந்துக்கு பெறப்பட்ட சதம் என்ற அந்த சாதனையும் நிலைநாட்டியிருக்கின்றார். குறிப்பாக சூரியவம்சி என்பது குறிப்பிடத்தக்க முதல் வீரர், அதாவது மிக குறைந்த பந்துகளுக்கு சதம் அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை நிகழ்த்தி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் 14 வயதில் IPL வந்து 17 பந்துகளில் அரை சதம் அடித்து 36 பந்தில் சதம் அடித்த முதல் வீரர் என்ற ஒரு சாதனையை நிகழ்த்தி இருக்கின்றார் சூரியவம்சி. இப்படி பல சாதனைக்கு சொந்தக்காரராக மாறி இருக்கின்றார் நேற்றைய போட்டியோடு சூரியவம்சி என்பது குறிப்பிடத்தக்கும். அவருடைய எதிர்காலம் சிறக்க இருக்கின்றது. குறிப்பாக எதிர்காலத்தில் இந்திய அணியினுடைய ஆரம்ப அதிரடி துடுப்பாட்ட வீரராக வருவதில் எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது. இந்த போட்டியிலே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினர் 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்திருந்தார்கள். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம்.